அதாவது என் பேர் வந்து மனோகரனுங்க. என்னை எல்லாருமே வந்து கோவை கலை மனோகரன்னு சொல்லுவாங்க. நான் வந்து நாட்டுப்புற பாடகராக இருக்கிறேன். பல மேடைகள், பல அரங்கேற்றங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி பல கிராமிய கலை நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் நடத்துகிறோம். நிறைய கோயில்களில் அம்மன் வேஷம், இந்த சிவன் வேஷம், விநாயகர் வேஷம், முருகர் வேஷம், இந்த மாதிரி பல வேடங்கள் இட்டு கரகம் அழைச்சி வரும்போது நாங்கள் அப்படியே அழகாக ஆடி அதை மக்களுக்கு மத்தியில் நாங்கள் வந்து மகத்தான ஒரு ஆட்டத்தையும் நாங்கள் காட்டி வர்றோம். இதுக்கு நாங்கள் பெரிய லெவல்லாம் வந்து நாங்கள் வருமானங்களெல்லாம் எதிர்பார்த்து செய்யலை. இது ஒரு தெய்வ வழிபாடு. அவங்க ஆணையிடுறாங்க, நம்ம செய்கிறோம். அதுதானே தவிர அதில் ஒரு பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுகளுக்கு உண்டான உடைகள்லாம் ஏதோ இந்த ஏழை மகனுக்கு அம்மா வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
எந்த வகையில் வாங்கி கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் தெரியாது.
கண்டிப்பா.
ஆமாங்க, கையில் கொடுத்தாங்களா கந்து வெட்டி கொடுத்தாங்களாங்கிறதெல்லாம் தெரியாது.
ம்.
ஆனால் கொடுத்தாங்க. நாங்கள் அதை வச்சு இன்றைக்கி வழி நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
சரிங்களா? ஆகையால் மேலும் மேலும் இன்றைக்கி வந்து ஐயாவை திடீர்னு நாங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு அந்த அம்மன் வந்து எங்களை அழைச்சாங்க. எப்படி நாங்கள் சந்தித்தோம், நாங்கள் எப்படி சிநேகிதமானோம் அப்படிங்கிறது எதுவுமே எல்லாமே மாயமாக இருக்குது. ஆமாங்க, இல்லைன்னா அவர் எங்கேயோ இருக்கிறாங்க, நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம். ஆனால் எப்படி சந்தித்தோங்கிறது எங்களுக்கே தெரியாது. அவங்கள சந்திக்க வச்சது பவானி அம்மா அவங்க தான் இந்த மாதிரி வர சொன்னாங்க. இன்றைக்கி பாடல் எழுதணும் அப்படிங்கும்போது நான் உயிரோட்டமாக ஏதாவது ஒரு பாடலை எழுதணும் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வரலாறையே நான் அந்த பாட்டாக எழுதினேன். அதுதான் வந்து ஆலயம் கட்டி அதில் வந்து தொழுகிறதுக்கு அன்பு மகனை நியமிச்சிருக்கீங்கன்னு சொல்லி நான் அந்த வரி எழுதியிருக்கிறேன். அந்த வரி போல் அந்த ஆலயம் பெருகி பல்லாண்டு பெருகி பல நூறு பெருகி பக்தர்கள் கோடி பெருகி, இல்லைங்களா? ஆமாங்க, அம்மாவுடைய பக்தி செல்வங்கள் அங்கே பூந்து விளையாட மேலும் மேலும் அது கோபுரங்கள் வளர்ந்து சிகரம் போல் உயர்ந்து இருக்க இந்த சிறியவன் அம்மாவுடைய சார்பில் வாழ்த்துறேன்.
கண்டிப்பா.
நானாக வாழ்த்துறதுக்கு தகுதியற்றவன், அம்மா சார்பில் வாழ்த்துறேன். இந்த சின்னஞ்சிறு வயசில் உங்களை இப்படி அவங்க படைச்சிட்டாங்க.
ம்.
இது வந்து பெரிய பாக்கியம். ஐயாவை இப்படி படைச்சது பெரிய பாக்கியம். இது கிடைக்காத ஒரு வரம் ஐயாவுக்கு கிடைச்சிருக்குது.
ம்.
இப்போ பேசும்போது ஐயான்னு தான் பேச முடியுது, தம்பின்னு பேச முடியல. ஆமாங்க, அந்த சொல்லை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. மேலும் மேலும் அவருக்கு இனிமேல் ஐயாங்கிற வார்த்தை தான் உள்ளே வரப்போகுது நாட்டில். அதனால இன்றைக்கி அருள் வாக்கு மாதிரி அம்மன் மத்தியில் நாங்கள்லாம் வந்திருக்கோம். உக்கடத்தில் இருக்கிறோம்.
சரி.
ஆசாரியார் நாங்கள், மர தச்சு ஆசாரியார்கள் நாங்கள்.
சரி. சரி.
அதனால் ஆசாரி வீட்டுக்கு ஆசாரி வீட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதுதான் எங்களுடைய இது. இவங்க வந்து ஒரு உக்கடத்தில் இருக்கிறாங்க. இவங்களும் ஒரு கோயில் இவங்க பொறுப்பில் இருக்குது.
சரி.
அந்த கோயில் வந்து இவங்க அப்பா எல்லாருமே பொறுப்பாக இருந்து இவங்களுடைய சொந்த தேர் எல்லாமே இருக்குது. பெரிய தேருங்க, உயரம். இதுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயெல்லாம் நுழையாது, அவ்வளோ பெருசு அது. அதெல்லாம் வந்து இவங்க வழிநடத்தி அதை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. எப்பவுமே இவங்க பாடினதில்லை,
இது வரைக்கும் நான் பாடினதே கிடையாது.
இன்னைக்கு தான் முதல் முறையாக
வாயை திறந்து பாடினதே கிடையாது.
அம்மா முன்னால் பாடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு துணிச்சல் வந்துருச்சு, பாட வச்சுட்டாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. ம்.
ஆகையால் எல்லாருக்கும் இன்றைக்கி இந்த இடத்துல நான் வந்திருக்கிறதுக்கு பெருமையோடு சமர்ப்பிக்கிறேன். நன்றி. ஆமாங்க, அம்மா கொடுக்க வேண்டியது ஆஸ்திகள் வந்து வசதிகள் வாய்ப்புகள் இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் இல்லை.
கண்டிப்பா.
அவங்களுக்கு மேலே நம்ம ஒன்றும் பெரிய வசதியெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
அவங்க தான் உயர்வானவங்க. நம்மளை வந்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து, பஞ்சம் பசி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து, அவங்க பக்தி என்றைக்கும் கலையாத ஒரு வாழ்க்கையை கொடுத்து, நம்மளை அவங்க பாதத்தை தேடி அப்பப்போ இனி வந்து போக எங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கணும் தாயி.
கண்டிப்பா கொடுப்பாங்க.
நாங்கள் வந்து கண்டிப்பாக வர்றோம்.
கண்டிப்பாங்க.
ஆலயத்தை வந்து பார்க்கணும்.
கண்டிப்பாங்க.
எங்களால் முடிஞ்சதை இயன்றதுகளெல்லாம் அந்த ஆலயத்துக்கு நம்ம செய்வோம், செய்யணும்.
கண்டிப்பாங்க.
அங்கேயே நாங்கள் இருந்து பணிபுரியணும். நான் அம்மன் காலடியில் ஒரு பெரிய பாடகனாக இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் பாடி நான் என்னுடைய காலத்தை கழிக்கணும்னு விரும்புகிறேன்.
கண்டிப்பா நடக்குங்க. கண்டிப்பா.
எல்லாத்தையும் கழிச்சிட்டோம், ஆண்டுட்டோம், பார்த்துட்டோம், எல்லாமே சுகங்கள் துயரங்கள் துக்கங்கள் எல்லாமே பார்த்துட்டோம்.
கண்டிப்பா.
எல்லாமே மாயையாக தான் இருக்குது.
கண்டிப்பா.
எதுவுமே வந்து நிஜமாக இல்லை. நிஜமாக இருக்கிறது அவங்க மட்டும்தான்.
கண்டிப்பா.
ஆகையால் அந்த நிஜத்தை நம்ம உணர்ந்துட்டோம். அதனால் அவங்களுடைய புஜம் தேடி நம்ம எல்லாம் வந்திருக்கோம், பாதம் தேடி வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. பகவானே நன்றி, பகவானே நன்றிங்க.
நன்றிப்பா.
மேலும் மேலும் இனி நல்ல பாடல்களை இயற்றுவோம்.
கண்டிப்பாங்க.
பவானி பேரில் பாடலை உருவாக்குவோம். இந்த வரலாறு பாடல் நல்லா இருந்துச்சுங்களா?
சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வார்த்தைகளாக சொல்லியிருந்தீங்க. 2, 3 வார்த்தைகளாக சொல்லியிருந்தீங்க. அந்த வார்த்தைகளாக சொல்லியிருந்தீங்க அந்த வரலாறை பற்றி.
அப்படிங்களா?
ம். சின்ன.